என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அத்தியாயத்தை நீ கடந்து செல்லும் பொழுது செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறுக்கான வார்த்தை. நான் சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகளை நீ தவறு என்று ஒத்துக்கொண்டு திருத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. கருப்பன் சொல்வது உண்மை என்றால் என் பிள்ளை உன்னை திருத்திக்கொள். இல்லை, நீ சரியாகத்தான் இருக்கிறாய் என்றால் அது எனக்கு மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் நீ ஏமாற்றிக் கொண்டிருப்பது உன்னையும் உன் தெய்வத்தையும். உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கிறாய். உன்னுடைய நாவினில் தீமை ஏறி அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை நீ என்ன சொல்கிறாய் என்று தெரியாமல் நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குலதெய்வத்தை ஏமாற்றுகின்ற ஒரு விஷயம் சரியானதாக இந்த கருப்பனுக்கு படவில்லை. உன்னுடைய குலதெய்வம் இந்த கருப்பண்ணசாமி நானாக இருக்கும் பட்சத்தில் நீ ஏமாற்றுவது என்னைத்தான் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் எப்பொழுதும் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வரும் பொழுது அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ செய்வது எனக்கு சரியாக படவில்லை என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைக்குள் நீ சிக்கிவிடக் கூடாது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிடக் கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக காயப்படுத்திவிடக் கூடாது. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுத்தால்தானே உன் அப்பன் நானும் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய செயல்களினாலும் நீ செய்கின்ற விஷயங்களினாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு துன்பம் வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று கண்டுவிட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தீமைகள் உன் நாவினில் இருக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே தீய விஷயங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இருந்து அவர்களை ஆட்டி படைக்கத்தான் செய்யும். ஆனால் அது அவரவர் எண்ணங்களை பொறுத்தது. நாம் ஒரு தீமையை நம்மிடம் அழைப்பதும் அதை நம்மிடம் நெருங்காமல் பாதுகாப்பதும் அவரவர் கைகளில் தான் இருக்கின்றது. எந்த ஒரு தீமைகளையும் நாம் நெருங்க விட்டுவிட முடியாது. எந்த ஒரு தீமைகளையும் இந்த வாழ்க்கையில் நாம் அவ்வளவு எளிதில் நம்மை தொட விட்டு விட மாட்டோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இங்கு நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நம்மை மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விடுகிறது. நம்மை மிகப்பெரிய வேதனைக்குள் சிக்க வைத்து விடுகிறது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு எல்லாமும் என்னவென்று புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது என்பதைத்தான் சொல்ல வேண்டும். கருப்பன் உனக்கு முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு உண்மையை நான் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நிலையிலும் எதையுமே விட்டுவிட்டு என் பிள்ளை வருந்துவதை விட ஆரம்பத்திலேயே அதனை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை நீ சரி செய்து விட வேண்டும் அல்லவா? இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் உனக்கான நேரத்தை வகுத்து கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கு வேண்டியவற்றை சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டால் போதும். எந்த நிலையிலும் நீ உனக்கானவற்றை எல்லாம் தொலைக்க நினைக்காதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ விரும்பியதை எல்லாம் பெறாமல் சென்று விடாதே. உனக்கென்று நான் வருவது உன்னுடைய சோதனைகளை என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். உன்னை தேடி நான் வருவது ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான மாறுதல்களை உச்சகட்ட மகிழ்ச்சியாக உனக்கு கொடுக்கும். கருப்பன் நிற்கும் பொழுது உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா நிலையிலும் உனக்கு நன்மையும் நம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நாள் வரும் என்று காத்து கொண்டிருக்காமல் இருக்கின்ற நேரங்களை நீ உனக்கானதாக மாற்றிவிட தயாராகிவிடு. தெய்வம் உனக்கு உறுதுணையாக நின்று இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமுமே சரியாகவே நல்லதாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைப்பது எல்லாமுமே கவனமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நொடி முதல் என் பிள்ளை நீ எல்லாவற்றிலும் சரியானபடி உனக்கு விரும்பிய ஒன்றை நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு வருகின்ற பொழுது உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் எந்த நொடியிலும் உனக்கு சரியாகவே கொடுக்கிறேன் என்பதுதான் உண்மை. எந்த நொடியிலும் உனக்கு நான் விரும்பியதையெல்லாம் நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுக்கிறேன் என்பதுதான் உண்மை. அதனால் எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் சரியாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. கருப்பன் இருக்கும் காலங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. நான் எந்த இடத்திலும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எந்த நிலையிலும் உன்னை நான் அவ்வளவு எளிதில் வேதனைப்படுத்தி விட மாட்டேன். உனக்கென்று என்ன நடந்தாலும், உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் நின்று நான் உன்னை தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நாமாக நின்று ஒரு விஷயத்தை நமக்காக அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படியானால் அங்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் தெய்வத்தை நம் கையில் எடுக்கின்றோம். நம் குல தெய்வத்தின் முன்னால் ஒரு வேண்டுதல் வைக்கின்றோம். ஆனால் என் பிள்ளை, நீ இப்பொழுது எல்லாம் என்ன செய்கிறாய் தெரியுமா?
ஆரம்பத்தில் எதற்கெடுத்தாலும் என் தெய்வம், என் குலதெய்வம் ஒன்றே எனக்கு கதி, என் தெய்வமன்றி எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த உன்னுடைய வாய் இப்பொழுது எல்லாம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எனக்கென்று யாரும் இல்லை, எனக்கென்று எந்த ஒரு கஷ்டத்திலும் உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்புகிறாய். அப்படியானால் உன்னுடைய நாவினில் தீய விஷயங்கள் ஏறி அமர்ந்து கொண்டு உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லச் சொல்கிறதா? அல்லது நீ எல்லாவற்றையும் மறந்து உனக்கு நடந்த அத்தனை நன்மைகளையும் மறந்து உன்னை சுற்றி வந்து தெய்வம் கொடுத்த அத்தனை உண்மைகளையும் மறந்து நீயாக எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கிறாயா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கென்று இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திட்டாலும் நாம் அடையக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த வேதனைகளும் இங்கு தேவையில்லை என்பதனை முதலில் உணர வேண்டும். உனக்காக உன் கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ எல்லாவற்றையும் சரியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணரும் நேரம் இனி உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையானதாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, முதலில் பேசுகின்ற வார்த்தைகள் சரியானதாக இருக்க வேண்டும். நாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிவிட்டு எந்த நொடியிலும் யோசித்து பார்க்காமல் நாம் என்ன பேச வேண்டும் ஏது பேச வேண்டும் என்பதனை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் நாம் எதையாவது சொல்லிக் கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த நிலையிலுமே நமக்கு நம்பிக்கையை கொடுத்து விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய உண்மைகள் எந்த விஷயங்களிலும் நமக்கான மாறுதல்களை தந்துவிடாது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். என்றேனும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியபடி மாறுமா? எப்பொழுதாவது நாம் ஆசைப்பட்டபடி நமக்கு எல்லாமும் நடக்குமா என்று யோசிக்கின்ற நீ, நாம் சரியாக இருக்கிறோமா? நாம் எல்லா இடத்திலும் சரியாகத்தான் நடந்து கொள்கிறோமா? தெய்வத்தை துணை கொண்டு நாம் நடக்கின்ற நேரம் நாம் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சரியானது தானா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ அங்கு மிகவும் சுலபமாக எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி முடித்து விடுகின்றாய். இதையெல்லாம் கேட்கும் பொழுது தெய்வத்திற்கு மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்று புரிந்து கொள். இந்த பிள்ளையை நாம் நம் பிள்ளையாக நினைக்கிறோம். ஆனால் இந்த குழந்தை நம்மை அவர்களினுடைய தாயாகவோ தந்தையாகவோ நினைக்கவில்லையே, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறார்களே என்று சொல்லி வருந்தத்தானே செய்யும். கருப்பன் உனக்கு சொல்கின்றேன், எழுதி வைத்துக்கொள். என் பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டம் நடக்க வேண்டிய நேரம் இந்த தருணம். இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ ஏக்கம் கொண்டு தவித்து நின்ற விஷயங்கள் எல்லாமுமே மீண்டும் உன் கைகளில் கிடைக்க வேண்டிய நேரம். இப்படியாக ஒரு வெற்றியின் உச்சத்தை தொடப்போகின்ற நேரம் இது. அதனால் என் பிள்ளை, இந்த நேரத்தில் நீ இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாலோ இது போன்ற வார்த்தைகளை நீ யோசித்தாலோ நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எதுவும் நடக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள். என்ன செய்தாலும் தெய்வம் மன்னித்து விடும் என்பது ஒரு புறம். ஆனால் அதற்காக நீ எதை செய்தாலும் தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ எந்த விஷயத்தை செய்தாலும் தெய்வம் அதற்கு கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் என்று நீ நினைத்து விடாதே. எல்லாவற்றிலும் மாறுதல்கள் வரும், எல்லா சூழ்நிலையிலும் மாற்றங்கள் வரும். அப்படியானால் என் குழந்தை, நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான பல உண்மைகளை உனக்கு தேடி கொண்டு வரும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் கலங்காதே. கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை இந்த கருப்பன் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் முழுமையாக தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை வேதனைகளும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற வேதனைகளை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என் குழந்தையே. ஏன் தெரியுமா? எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் நீ நினைத்ததை எல்லாம் பெற முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? என்னவாகும் என்று ஏதுவாகும் என்று என் குழந்தை எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ கலங்காதே. உனக்கான மாற்றத்தை நான் உருவாக்கி தருகின்றேன். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? உன் குலதெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது எதற்கு உனக்கு கஷ்டங்கள்? நீயாகவே தேடிச் சென்று எந்த ஒரு சூழ்நிலையையும் உனக்கு எதிராக மாற்றிவிடாதே. நீயாகவே முன்னே சென்று எந்த ஒரு மாற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு எதிராக திருப்பி விடாதே. நடப்பது எல்லாம் நல்லதற்காக எனும்போது நீ எந்த இடத்திலும் எதையும் யோசித்து வருந்தாமல் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நீ உன் வசமாக்கிட தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அத்தனையையும் மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையையும் உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ எதையுமே நினைத்து வருந்தாதே, எதையுமே யோசித்து கலங்காதே. கருப்பன் சொல்வது உண்மையல்லவா? உன் நாவினிலிருந்து தீய விஷயங்கள் உன்னை ஆட்டி படைக்கும்படிக்கு நீதான் அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றாய். எதிர்மறையான வார்த்தைகளைத்தான் நீ பேசுகிறாய் என்றால் அவை அங்குதானே அமர்ந்து கொள்ளும். அப்படியானால் கவனமாக இருக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் உனக்கு தெளிவாக இருந்தால் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன்னை நெருங்காது. உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகள் எதுவும் உன்னை பாதிக்காது. இனியாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிவிடு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சொர்க்கமும் நரகமும் வானத்தில் இல்லை. நீ வாழும் நீ தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கையில்தான் இருக்கின்றது. அதனால் எதை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அதை சரியாக தேர்ந்தெடுத்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பழக்கிக் கொண்டால் அது போதும். நீயாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் நீ விரும்பியதை செய்யும் பொழுது அத்தனையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும் என்பதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். கருப்பனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கப்பட இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய மனதை ஒரு நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ நோகடித்து விடாதே. உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையின் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு பிறகுதான் எந்த தெய்வமும் உன்னை நெருங்க முடியும். அதனால் நீ எதையுமே சரியாக புரிந்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகளை கவனமாக பேசு. நிச்சயமாக இன்று போல் இன்னொரு நாள் இருக்காது. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து உன்னை அழுத்திவிடும். அதனால் பேசுகின்ற வார்த்தைகள் தெளிவாக இருந்தால்தான் உனக்கும் சரி, உன்னை சுற்றி உன்னை நம்பி இருப்பவர்களுக்கும் சரி நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலுமே நாம் கவனமாக இருந்தால்தான் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி என்றுமே உனக்கு நல்லது நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்குள் இருந்து உன்னை சர்வ நிச்சயமாக பேரதிசயப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.